காத்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். நேரம் மிகவும் கடந்து விட்டது. 6 மணிக்கு தொடங்க வேண்டிய பொதுக்கூட்டத்தை நாம் 8:45 மணிக்குத்தான் வந்து தொடங்க நேர்ந்தது. இன்று காலையிலே சென்னையில் முதலமைச்சரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் அமைந்தது. எனவே பிற்பகல் 3:30 மணி விமானம் பிடித்து சேலம் வந்து வழியில் ஓரிரு நிகழ்ச்சிகளை முடித்து கொண்டு மேடைக்கு வந்து சேர 8:30 மணி ஆகிவிட்டது. ஆனாலும் பொறுமையாக காத்திருந்து இந்த நிகழ்வை இதுவரையில் சிறப்பித்துக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் காணிக்கையாக்குகிறேன். இந்த நிகழ்வை முடித்துக்கொண்டு நான் நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டும். நாளை மதுரையிலே முக்கிய நிகழ்வொன்றில் நான் பங்கேற்க வேண்டும். அதனால்தான் நம்முடைய கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள், மூத்த பொறுப்பாளர்கள் பலரும் இங்கே மேடையில் இருந்தும் அவர்களெல்லாம் பேச வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டும் கூட அந்த வாய்ப்பை அவர்களுக்கு தர இயலவில்லை. வன்னியரசு போன்ற பல முன்னணி பொறுப்பாளர்கள் மேடையிலே இருக்கிற சூழலில் அவர்கள் அனைவரின் சார்பாகவும் நான் உங்களிடையே உரையாற்ற உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு, ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இடத்திலே இவ்வளவு பெரிய கூட்டம் முப்பெரும் விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு 50 லட்சம் ரூபாய் கட்சிக்கு நிதியளிக்கக்கூடிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் வலிமை பெற்றிருக்கிறார்கள் என்பது தருமபுரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகளின் வரலாற்றில் முக்கிய அங்கமாக இது அமைந்திருக்கிறது.
கி. கோவேந்தன் அவர்கள் சொன்னதைப் போல தமிழ்நாட்டிலேயே எதிலும் தருமபுரி மாவட்டம் ஒரு முன்மாதிரி மாவட்டமாக இருக்கும், முன்னோடி மாவட்டமாக இருக்கும் என்று சொன்னார். அது போராட்டமாக இருந்தாலும் நிதியளிப்பாக இருந்தாலும் பிற மாவட்டங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு முன்மாதிரி மாவட்டமாக இந்த மாவட்டம் இருக்கும். அதை இன்றைக்கு நாங்கள் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறோம் என்று பெருமிதம் பொங்க இங்கே பேசினார். அதை நான் வழிமொழிகிறேன், வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். தருமபுரி மாவட்டத்தின் சார்பில் 1 கோடி ரூபாய் கட்சிக்கு தேர்தல் நிதியாக வழங்குவோம் என்கிற துணிச்சல், என்று சொல்லுகிற துணிச்சல் தருமபுரி மாவட்ட சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்பதே ஒரு சிறப்பு தான். அப்படி சொன்னதன் அடிப்படையில் அரூரிலே முதற்கட்டமாக 30 லட்சம், தருமபுரியிலே இரண்டாவது கட்டமாக 50 லட்சம் என்று இதுவரையில் 80 லட்சம் ரூபாய் தேர்தல் நிதியாக வழங்கியிருக்கிற முதல் மாவட்டம் தருமபுரி மாவட்டம். நான் தகடூர் தமிழ்ச்செல்வனிடத்திலும் கோவேந்தனரிடத்திலும் 1 கோடி சொல்லீர்களே என்று மௌனத்தால் கேள்வி எழுப்பினேன். அதை அவர்கள் புரிந்து கொண்டு மிச்ச தொகையை விரைவில் தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். 80 லட்சம் 20 லட்சம் தேவைப்படுகிறது. 1 கோடியில் இன்னும் 20 லட்சம் பாக்கி இருக்கிறது. சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார் என்றால் 20 லட்சத்தை விடவும் கூடுதலாக தருவோம் என்று அதற்கு பொருள். தோழர்களே, முதன் முதலாக நான் தருமபுரிக்கு வந்தபோது ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவது என்பதே ஒரு போராட்டம். நான் பேருந்திலே பயணம் செய்துதான் இங்கே வந்தேன். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் thirumavalavan Dharmapuri வருகிறார் என்று செய்தி போட்டாலே பல்லாயிரக்கணக்கிலே திரளக்கூடிய அளவுக்கான ஒரு எழுச்சியை இந்த மாவட்டம் பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திலும் அந்த எழுச்சி வளர்ந்திருக்கிறது.
நிதியளிப்பு விழாவாக மட்டுமில்லாமல் தேர்தல் அங்கீகாரத்திற்கான வெற்றி விழாவாகவும் என்னுடைய பிறந்தநாள் விழாவாகவும் இந்த விழா ஒருங்கிணைக்கப்பட்ட சூழலில் இன்னொரு நிகழ்வையும் இதிலே இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று தோழர்கள் என்னிடத்திலே சொன்னபோது உடனடியாக நான் அதற்கு இசைவளித்தேன். அதுதான் இங்கே நடைபெற்ற படத்திறப்பு நிகழ்வு. தமிழகத்தின் தலித் தலைவர்களுள் முதுபெரும் தலைவர், மூத்த தலைவர், இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர், இந்த மண்ணின் மைந்தர், நூறாண்டு கண்ட மாமனிதர், பெரியவர் PV Kariyamal அவர்களின் திருவுருவப் படத்தை இங்கே நாம் திறந்து வைத்திருக்கிறோம். நம்முடைய கட்சியின் சார்பில் அவருக்கு அண்மையில்தான் கடந்த ஆண்டு அயோத்திதாசர் ஆதவன் விருது வழங்கி சிறப்பித்தோம். நம்முடைய இயக்கம் வளர்வதிலே அவருக்கு மகிழ்ச்சி. நம்மை தட்டி கொடுத்திருக்கிறார், ஊக்கப்படுத்தி இருக்கிறார். இந்த இளம் தலைமுறை எழுச்சி பெறட்டும் என்று வாழ்த்தியிருக்கிறார். நம்முடைய அழைப்பை ஏற்று அந்த விருதுகள் வழங்கும் விழாவிலே வந்து பங்கேற்று நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அந்த பெரியவரின் திருவுருவப்படத்தை இங்கே திறந்து வைத்து நாம் வீரவணக்கம் செலுத்தியிருக்கிறோம். மீண்டும் உங்களின் சார்பில் அவருக்கு எனது செம்மாந்த வீரவணக்கத்தை செலுத்துகிறேன். அதே போல அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் முன்னணி தலைவர்களுள் ஒருவரான இந்த மண்ணின் மைந்தர் பெரியவர் மணிவண்ணன், தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு நெருங்கிய உறவினர், தாய் மாமா. அவர் அண்மையிலே கடந்த ஆண்டு காலமானார். அவருடைய இறப்பு செய்தி கேட்டு நான் என்னுடைய துயரத்தை பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு அந்த பெரியவரின் நினைவை கூர்ந்து அவராற்றிய பங்களிப்பை போற்றி அவருடைய திருவுருவப் படத்தையும் திறந்து வைத்து அவருக்கு மலர் தூவி லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே நாம் வீரவணக்கம் செலுத்தியிருக்கிறோம். அந்த இருவரும் தலைவர்களும் ஆற்றிய பங்களிப்பு குறித்து தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக எடுத்துரைத்தார். அவரிடத்திலே நான் கேட்டுக்கொண்டேன், அந்த இரண்டு தலைவர்களை பற்றியும் நீங்கள் பேச வேண்டும். நேரமில்லை, நான் பேசவில்லை, நீங்கள் எடுத்து நீங்களே பேசுங்கள் அமைச்சருக்கு அடுத்து என்று சொன்னார். இல்லை இல்லை, நீங்கள் அந்த இரண்டு தலைவர்களை பற்றியும் சில நிமிடங்கள் பேச வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். நீங்கள் கூட நேரமாகிவிட்டது, அவரை நிறுத்தச் சொல்லுங்கள் என்று சைகை காட்டினீர்கள்.
நேரமாகிவிட்டது என்பதனால். ஆனால் நான் அவரை பேசட்டும் என்று சொன்னேன். ஏனென்றால் அந்த இரண்டு தலைவர்களுக்கும் அவர் நெருக்கமாக இருந்தவர், அவர்களை பற்றி அறிந்தவர். இன்னும் நேரம் இருந்தால் நிறைய நேரம் அவர்களை பற்றி அவர் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி அவர் பேச்சையும் நாம் சுருக்கமாக முடித்துக் கொள்ள கேட்டுக்கொண்டோம். வன்னியரசுவையும் பேச வேண்டாம் என்று தடுத்து விட்டோம். அந்த மாமனிதர்களுக்கு, அந்த மாபெரும் இருவரும் தலைவர்களுக்கு மீண்டும் நான் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அதே வேளையில் அண்மையிலே காலமான நம்முடைய கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் கப்பல் செந்தில்குமார் அவர்களுக்கும், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் காளியம்மாள் அவர்களுக்கும், நமது கட்சியின் சார்பில் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்பதை நாம் அறிந்திருக்கிறோமோ இல்லையோ, நம்முடைய கொள்கை பகைவர்கள் அறிந்திருக்கிறார்கள். பகை வேறெந்த பகையும் கிடையாது. சொத்து தகராறு பகை இல்லை, பாகம் பிரித்துக் கொள்ளுகிற பகை இல்லை, கொள்கை பகைதான். நாம் பேசுகிற அரசியலுக்கும் அவர்கள் பேசுகிற அரசியலுக்கும் பொருந்தாது, ஒத்து வராது என்பதுதான் அந்த கொள்கை பகை என்று பொருள். நாம் பேசுகிற அரசியல் என்ன? புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அரசியல் தான் நாம் பேசுகிற அரசியல். நம்முடைய அரசியல் என்ன அரசியல்? தந்தை பெரியார் பேசிய அரசியல் தான் நம்முடைய அரசியல். சிறுத்தைகள் முன்வைக்கும் அரசியல் என்ன அரசியல்? மாமேதை காரல் மார்க்ஸ் பேசிய அரசியல் தான் நாம் பேசும் அரசியல், முன்வைக்கும் அரசியல். ஆகவே அம்பேத்கருடைய சிந்தனைகளுக்கு, பெரியாருடைய சிந்தனைகளுக்கு, மார்க்சிய சிந்தனைகளுக்கு எதிரானவர்கள் நம்முடைய கொள்கை பகைவர்கள். அவ்வளவுதான். நமக்கு தனிப்பட்ட முறையிலே எந்த பகையும் கிடையாது. யார் மீதும் நமக்கு சாதி அடிப்படையிலோ மத அடிப்படையிலோ அல்லது வேறு காரணங்களாலோ எந்த பகையும் இல்லை.
நாம் பேசுகிற அரசியலோடு முரண்படுவதால் அவர்களை நாம் விமர்சிக்கிறோம். ஆனால் அவர்கள் நாம் பேசுகிற அரசியலோடு முரண்படுகிறோம் என்பதையும் தாண்டி நாம் வலுவாக வளர்கிறோம் என்கிற பொறாமை உணர்ச்சியாலும் நமக்கு எதிரான சதிகளை தீட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் ஆளுங்கட்சியும் இல்லை, நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் என்று தம்பட்டம் அடிக்கிற கட்சியும் இல்லை. மக்களுக்காக எதையுமே செய்யாமல் கட்சி தொடங்கியதும் முதலமைச்சர் என்று விரும்புகிற தம்பட்டம் அடிக்கிற பல பேர் தமிழ்நாட்டில் உண்டு. மக்களாக பார்த்து முடிவு செய்ய வேண்டும். இவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இவருடைய கொள்கை பார்வை, இவர்கள் வகுத்திருக்கிற செயல் திட்டங்கள், இவர்கள் ஆற்றியிருக்கிற களப்பணிகள், இவர்களின் தியாகம், இவர்களின் கொள்கை உறுதிப்பாடு, இவற்றையெல்லாம் நாங்கள் சீர்தூக்கி பார்த்ததில் இவர்தான் எங்கள் முதலமைச்சர் என்று மக்கள் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் பல பேர் புறப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்த முதலமைச்சர் நான் தான், நானும் தான் ரவுடி, நானும் தான் ரவுடி என்று வடிவேல் சொல்லுவதை போல நானும் தான் முதலமைச்சர், நானும் தான் முதலமைச்சர் என்று பல பேர் தமிழ்நாட்டு அரசியலில் புறப்பட்டிருக்கிறார்கள். நாம் அதிகார பசி கொண்டு அரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல, கொள்கை பசியோடு களத்திலே நிற்பவர்கள். மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்கிற தொண்டுள்ளத்தோடு களத்திற்கு வந்தவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை காரல் மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கைகளை கற்று கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அந்த கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், மக்களை அதற்கு தயார்படுத்த வேண்டும், மக்களை அரசியல்படுத்த வேண்டும், மக்களை அமைப்பாக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் நாம். நமக்கு மற்றவர்களுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். எங்கள் பயணத்தில் தேர்தலும் ஒரு செயல் திட்டம், அவ்வளவுதான்.
தேர்தலுக்காகவே நாங்கள் கட்சி தொடங்கவில்லை. எங்கள் களத்தில் அதிகாரமும் ஒரு தேவை, அவ்வளவுதான். அதிகாரத்திற்காக மட்டுமே நாங்கள் கட்சி தொடங்கவில்லை, பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. எங்கள் இலக்கு சமத்துவ சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான். முதலமைச்சர் நாற்காலி இல்லை. அண்மையிலே நான் ஒரு தெளிவை தோழர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக ஒன்றை சொன்னேன். எல்லோரும் முதலமைச்சர் நாற்காலியை குறிவைக்கிறார்கள். ஆனால் உண்மையான அதிகாரம் டெல்லியில் தான் இருக்கிறது. பிரதமர் பதவியில் தான் அதிகாரம் இருக்கிறது. அதை தமிழ்நாட்டில் இருக்கிற சில தலைவர்கள் உணர மறுக்கிறார்கள். அது ஏன் என்று விளங்கவில்லை என்று நான் சொன்னேன். அதையும் சில பேர் விமர்சிக்கிறார்கள். எதையாவது விமர்சிப்பது. உங்களோடு நாங்கள் போட்டி போடவில்லை முதலமைச்சர் நாற்காலிக்காக என்று சொல்லுகிறோம். ஆனாலும் நம்மைத்தான் அவர்கள் முதல் எதிரியாக வைத்து அரசியல் செய்கிறார்கள். எதை பேசினாலும் அதை விமர்சிக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேண்டும்? இதை கொள்கை பகைவர்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால் சீண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சும்மா இப்படி ரெண்டு பேர் சத்தம் போட்டு இருந்தீங்கன்னா, விளையாண்டுக்கிட்டு இருந்தா கூட thirumavalavan முன்னால் சண்டை அடித்து கொண்டார்கள், ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு எல்லாம் கேமரா எடுத்துட்டு அலைகிறாங்க, திரியிறாங்க. எங்கேயாவது thirumavalavan பின்னாலே போகணும். thirumavalavan முன்னால் யார் என்ன பேசுகிறார்கள், என்ன செய்கிறார்கள், இதை படம் பிடித்து காட்ட வேண்டும். நம்முடைய உழைப்பையோ, நம்முடைய பங்களிப்பையோ, நம்முடைய போராட்டத்தையோ, நம்முடைய கொள்கை உறுதிப்பாட்டையோ, தன்னலமற்ற பொது வாழ்க்கையையோ வெளிச்சத்தில் காட்ட வேண்டும் என்று விரும்பாதவர்கள் எப்படியாவது நம்மை பலவீனப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். அதற்கு ஒரே காரணம், நாம் உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருக்கிறோம், உண்மையான பெரியாரின் பிள்ளைகளாக இருக்கிறோம். போலியாக இல்லை, உதட்டளவில் இல்லை, பிழைப்புவாத அடிப்படையில் இல்லை.
உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகள். அதை புரிந்து கொள்வதற்கே அம்பேத்கரை படித்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு புரிதல் தேவைப்படுகிறது. சாதியவாதிகளால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது, மதவெறியர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது, அதிகார பசிகொண்டு ஆட்டம் போடக்கூடியவர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது. குடிப்பழக்கம் உள்ளவனுக்கு எல்லாரையும் பார்த்தாலும் அவனும் குடிகாரனாக தான் இருப்பான்னு நினைப்பான். பீடி சிகரெட்டு குடிக்கிறவனுக்கு மற்றவங்களை பார்த்தாலும் இவன் அப்படின்னு திருட்டுத்தனமாக பீடி சிகரெட் குடிப்பான் அப்படின்னு நினைப்பான் மனசுக்குள்ள. அதுபோல அரசியல் களத்தில் இருப்பவர்கள் அவர்கள் எந்த கோணத்தில் அரசியலை பார்க்கிறார்களோ அப்படி நம்மையும் அளவீடு செய்கிறார்கள், மதிப்பீடு செய்கிறார்கள். அது எப்படி இந்த சாதியில பிறந்துட்டு thirumavalavan கரிமீன் திங்காம இருக்கிறாரு? இது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை. அது எப்படி அரசியல் இருந்துகிட்டு இவர் குடிக்காம இருக்கிறாரு? எல்லாரும் குடிக்கிறானே, அது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை. அதை போல்தான் வெறும் அதிகாரத்திற்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் மயங்கி கொள்கைகளை விட்டு போகிற, விலகி போகிற சராசரி அரசியல்வாதிகள் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எல்லாரும் அவன் என்ன செய்யறானோ அது மாதிரி நாம செய்வோம்னு எதிர்பார்க்கிறான். இப்படி ஆசை காட்டினா வந்துருவான், இதை சொன்னா வந்துருவான், அதை சொன்னா வந்துருவான். அதுதான் முக்கியம்னா திமுகவோட இந்த சீட்டுகளுக்காக தான் நான் நினைக்கிறேன் கூட்டணி வைக்கிறோம், அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம்னா அதை விட கூடுதலாக தர்றதுக்கு எவ்வளவு பேர் தயாராகவும் இருக்கிறாங்க, பேசியும் பார்த்தாங்கல்ல. அதுதான் முக்கியம். நாங்கள் ஓடி இருப்போமே. அந்த முடிவெடுப்பதற்கு என்ன பெரிய சிரமம்? அது எங்களுக்கு முக்கியமில்லை. எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியிலே இறுதி மூச்சு வரையில் இயங்குவதுதான் எங்கள் இலக்கு. அவர் கண்ட கனவை நனவாக்குவதுதான் எங்கள் போராட்டம். இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே புரட்சியாளர் அம்பேத்கரை தொடாமல் எவராலும் பேச முடியாது என்கிற நிலையை இன்றைக்கு இந்த காலம் உருவாக்கி இருக்கிறது. அதிலே விடுதலை சிறுத்தைகளின் பங்கும் மகத்தானது என்பதை மறந்துவிடக் கூடாது.
வடமாநிலத்தை சார்ந்த இளைஞர்கள் பல பேர் நம்முடைய அம்பேத்கர் திடலுக்கு வருகிறார்கள். நாங்கள் தேடிக்கொண்டிருந்த தலைமை நீங்கள் தான், உங்கள் தலைமைதான். எங்கள் மாநிலங்களுக்கும் நீங்கள் வர வேண்டும், எங்கள் நிகழ்வுகளில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுப்பதை இன்றைக்கு நாம் களத்தில் பார்க்கிறோம். நம்மிடமிருந்து அவர்கள் வேறு ஒன்றையும் எதிர்பார்க்கவில்லை, வேறு எதனையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்க வேண்டுமானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு கொள்கை பிடிப்புள்ள இயக்கம் வேண்டும். அப்படி ஒரு இயக்கம் கடந்த காலங்களில் வட இந்திய மாநிலங்களில் இருந்துதான் தோன்றும் என்கிற நம்பிக்கை இருந்தது. இந்த காலச்சூழலில் தமிழ்நாட்டில் தோன்றியிருக்கிறது. அந்த நம்பிக்கைக்குரிய தலைமை தமிழகத்தில் இருந்து வருகிறார்கள் என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. இதை நான் தற்பெருமை என்கிற அடிப்படையில் சொல்லவில்லை தோழர்களே, இதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். கொள்கை பிடிப்புள்ள நம் மீது பலருக்கும் எரிச்சல் வருகிறது. தினந்தோறும் பேசப்படுகிற ஒரு இயக்கமாக இது இருக்கிறது. எதிர்த்தோ ஆதரித்தோ சிறுத்தைகளை பற்றி பேசித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலை இன்றைக்கு தமிழகத்தில் தவிர்க்க முடியாததாக மாறியிருக்கிறது.